சளி பிடிக்காம காய்ச்சலே வராம இருந்தா அது ஒண்ணும் இல்லைங்க சார்.
வரலாம், வராம இருக்கலாம். அது வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்பயுமே
அதாவது ரெண்டு காரணத்தால காய்ச்சல், சளி வராம இருக்கலாம். ஒண்ணு வந்து நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியே இல்லை.
சரிங்க சார். ஓ.
அப்ப நம்ம கழிவுகளை வெளியேற்றத்துக்கு சக்தியே இல்லைங்கிறப்ப சளி காய்ச்சல் பிரச்சனை இருக்காது, அந்த அளவுக்கு வராது சொல்லப்போனா.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இன்னொன்னு, நம்ம உடம்புல கழிவுகள் இருக்கு, அதை வந்து நம்ம உடம்பு வெளியேற்றிட்டு இருக்கு.
ம். ம்.
இல்லை நம்ம கழிவு சுத்தமா சேராமே இருக்கு, நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கு. அதாவது நம்ம கழிவு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவி பிடிக்கிறது, மஞ்சள் புகை பிடிக்கிறது, தினமும் காலைல வாக்கிங் போய் சுத்தமான காற்றை சுவாசிக்கிறது, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது.
ஓகேங்க சார். ஓகே. ஓகே.
இல்லை ரொம்ப ரேராக தான் பிடிக்கும்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி நம்ம இந்த கழிவு நீக்கம் பேதிக்கெல்லாம் எடுக்கிறது, விரதம் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப இந்த காய்ச்சலும் வராது.
ஓகே.
வராது, அப்படியே வந்தால் ரொம்ப ரேராக தான் வரும்.
ஓகேங்க சார். ஓகே.
ஓகேங்களா? அதனால நம்ம அது வராமையே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா 100% பர்ஃபெக்டா நம்மளால இருக்க முடியாது.
வராம இருக்கணும்னு நினைக்கிறது இல்லைங்க சார்.
அது நம்ம 100% நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது.
அடிக்கடிலாம் வர்றது கிடையாது. ஓகேங்க சார்.
ஆனா அடிக்கடி வர நம்ம கரெக்டா மருந்து மாத்திரை இல்லாம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சிடும், அந்த கஷ்டமும் குறைஞ்சிடும்.
ஓகே.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்ப நீங்க ஒரு பதில் சொல்லியிருந்தீங்க.
ம்.
உடம்புல வந்துட்டு இம்யூனிட்டி வந்துட்டு சுத்தமா இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சளி காய்ச்சல் வராது.
ம். ம்.
நோய் அதிகமா இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு சளி காய்ச்சல் அது வராதுன்னு அப்படி சொன்னீங்க. இது ரெண்டும் நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இப்ப நம்மளுக்கு இம்யூனிட்டி இருக்குது அப்படிங்க.
ஓகே. உதாரணத்துக்கு சொல்றேன். அதாவது நம்ம எப்படி ஃபீல் பண்ணலாம்னா, இப்போ உங்களுக்கு சளி காய்ச்சலே பிடிக்கல, உங்க உடம்பு ஆரோக்கியமா நீங்க ஃபீல் பண்ணீங்க. அதாவது நடக்கிறது, போறது டயர்டா தெரியல, மாடிப்படி ஏறுறது இறங்குறது, வீட்டு வேலை செய்யறது, இதெல்லாம் வந்து ரொம்ப இயல்பா இருக்கு, சளி காய்ச்சலும் பிடிக்கல அப்படிங்கிறப்ப நீங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். சளி காய்ச்சல் வந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிறதுப்ப உங்க உடம்புல கழிவுகள் அதிகம் இல்லை, நீங்க அப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே உடம்புல எதிர்ப்பு சக்தியே இல்லை அப்படின்னா உங்களால நடமாடுறது கஷ்டமா இருக்கும், ஒரு மாடிப்படி ஏறி இறங்குறது கஷ்டமா இருக்கும், ரொம்ப டயர்டா இருக்கும், தூங்கிட்டு இருக்க சொல்லும் உடம்பு. அந்த மாதிரி சமயத்துல வந்து உங்களுக்கு அந்த உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லை அந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம்.
ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
ஓகேங்க.
இது எனக்கு இப்ப தெளிவு கிடைச்சிருச்சுங்க சார். என்னங்க சார், முன்னாடி வந்துட்டு ரொம்ப சளி இதெல்லாம் இருக்கும்போது என்னால் சீக்கிரம் விடிய காலைல ஏந்துக்க முடியாது, மாடிப்படி ஏற முடியாது, மூட்டு வலி இருந்தது.
ம்.
ஒரு ஜவுளி கடைக்கு போனால் ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்டூல் கேட்பேன் நான் உட்காரணும் அப்படின்னு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அப்படி இல்லைங்க சார், மாடியில் கிடுகிடுன்னு ஓடி ஏற சின்ன பிள்ளை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ம்.
பத்மாசனம் என்னால் ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டு உட்கார முடியுது.
ம்.
இது இந்த மாதிரிலாம் என்னால் ஆக்டிவாக விடிய காலைல 4 மணி 4:30க்கு என்னால் எழுந்துக்க முடியுது. கோலம் முன்னாடி என்னால் குனிஞ்சிட்டு போட முடியாது. இப்போ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர், முக்கால் மணி நேரம் கலர் கோலம்லாம் போடுறேன், என்னால் அது செய்ய முடியுதுங்க சார்.
ம். ஓகே.
இப்போதாங்க சார் எனக்கு அந்த கேள்விக்கான விடை தெளிவுபட்டுறேங்க sir. Thank you sir.
Okay. நல்லதுங்க.
Thank. ஆனால் டெய்லிங்க சார் ஏதாவது ஒரு மூலிகை தொகையல், மூலிகை கஷாயம் இதெல்லாம் கொஞ்சம் ரெகுலராக ஒரு 5-6 வருஷமாவே தொடர்ந்து வீட்டில் மூலிகை தோட்டம் அமைச்சு செஞ்சுட்டு இருக்கோங்க சார்.
ம். ம். ஓகே.
எப்படின்னா அந்த திப்பிலி தொகையல், திப்பிலி செடி இருக்குது.
ம். ம்.
அப்புறம் திருவாச்சின்னு சொல்லிட்டு அது நுரையீரலுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லதுங்க சார்.
ஓகே.
அந்த அந்த மாதிரி முடக்கத்தான், காணாவாழை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது, சிலோன் பசலைக்கீரை, இப்போ கீரை வந்துட்டு கூட்டெல்லாம் வந்துட்டு வீட்டில் உள்ளதாங்க சார் பறித்து செய்வோம், வெளியில ரொம்ப வாங்காம அந்த மாதிரி பயன்படுத்த.
ம். ஆமா. ம். ஓகே. ஓகேங்க. நல்லது.
Thank you sir. நன்றி.
ஓகே.